Not everyone who says to me, Lord, Lord, shall enter the kingdom of heaven. இது தேவராஜ்யம், பரலோகம் சொல்றாரு. என் பரலோகத்துல என்ன ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுற நிறைய பேரு பரலோகத்துக்குள் வருவதில்லை. Because but he who does the will of my Father in heaven, என் பரலோக தகப்பனுடைய சித்தத்தை யார், இங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா வராருங்க, சும்மா லேசாலாம் அவர் சொல்லல. நான் என் பரலோக தந்தையின் சித்தத்தை யார் செய்யறாங்களோ அவங்க மட்டும்தாங்க பரலோகம் வருவாங்கன்றார். நீ தீர்க்க தரிசனம் உரைக்கலாம், நீ பேய்களை ஓட்டலாம், நீ கட்டை உடைக்கலாம், ஆனா நீ என் ஆண்டவரை ஆண்டவரேன்னு கூப்பிட்டு என் பரலோக தேவனுடைய சித்தத்தை நீ செய்யலனா, அவர் சொல்றாரு, என் பரலோக ராஜ்யத்துக்குள்ள நீ என்ன செய்வதில்லையா? என கேட்கிற அன்பு நியூ லைஃப் சர்ச் மக்களே, கொஞ்சம் தூரம் கடவுளை பின்பற்றிட்டு ஒரு காலம் வரும்போது அங்க போகாம இன்னொரு பாதைக்கு நம்முடைய மரணத்துக்கு பின்னாடி போய்விட்டால் அதை விட நிர்பாக்கியமானது ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு இருக்கிற எதுவுமே 70 வருஷத்துக்கு பின்னாடி உங்களுக்கு உதவாது. உங்களோட வாழ போகிற நித்திய ஜீவன் கர்த்தரை நம்புகிற நம்பிக்கை மட்டும்தான். அதை இயேசுவுக்காக என்னை அர்ப்பணித்து வாழ்வேன்னு சொல்றவங்கிறதா ரெண்டு கையை உயர்த்தி ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? உங்க கல்யாணத்துல சினிமா பாட்டு இருக்க கூடாதுங்க. உங்க கல்யாணத்துல கூத்து இருக்க கூடாதுங்க. உங்க கல்யாணத்துல சந்தனத்திற்கும் குங்குமத்திற்கும் இடம் இருக்க கூடாதுங்க. உங்க கல்யாணத்துல பூசணிக்காய் இருக்க கூடாதுங்க. உங்க கல்யாணத்துல மாங்காய் இலை இருக்க கூடாது. அர்ப்பணிக்கிறேன். ஏங்க, மாங்காய் இலை போட்டா என்ன பாசு கெட்டுரும்? ஒண்ணும் கெட்டுறாது. ஆனா என் அர்ப்பணிப்பின் பங்காக நான் அவருக்காக வாழுகிறேன் என்ற பங்குல இவைகள் எல்லாவற்றையும் சப்பென்றும் குப்பை என்றும் எண்ணி கிறிஸ்துவை அறிகின்ற சந்தோஷமா ஒரு